கஷ்டங்கள், உணர்வுபூர்வமான இந்த சதயம் கொட்டிடும். அப்படியே நல்ல ஆத்மா நிறைய ஒரு கடன் சார்ந்த பிரச்சனை, உறவுகளில் குழந்தையே கூட பேசுதுமா நடுத்தர வயது பெண்மணிகளுக்கு. என் கணவரே என்னை புரிஞ்சிக்கல, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரு, ஏதோ நான் வாழ்ந்துட்டேன், பெண் இல்லாமல் வெளில போக முடியாது இல்லையா, பெண்களுக்கு பாடையிலையும் பழுது அப்படின்ற ஒரு வாழ்க்கை வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். மிகப்பெரிய பூம் உங்களுக்காக காத்திருக்கு சொல்லலாம். பிள்ளைங்களை பற்றி நினைக்கிறேன், புருஷனை பற்றி நினைக்கிறேன், அண்ணன் தம்பிகளை பற்றி நினைக்கிறேன். துர்கா சக்தின்னு கூப்பிடுறாரு. சக்தி பார் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னோடனே ஒரு நிமிஷம் அப்படியே உயிர் தெள்ளுறா அம்பா, எழுந்து துவம்சம் பண்ணிடுறா துர்கா அம்மா. இந்த ஏழரை சனியில் கணவரே கூட நம்மளை பேசலாம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே பேசலாம், நம்மளுடைய மாமியார் வீட்டு சைடும் பேசலாம். ஏன்னா ரெண்டில் வந்து சனி உட்காந்தாச்சு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. மங்கையராய் பிறப்பதற்கு மாதமும் செய்திட வேண்டும் அம்மா. ஆமா, மங்கையராய் பிறப்பதற்கு நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். எந்த ஜென்மத்தில் பண்ணிய புண்ணியம் அப்படின்னு வந்து நமக்கே அது ஆச்சரியமா இருக்கும். இந்த வருடம் விசுவாவசு வருடம் பெண்களுக்கான அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் தரக்கூடிய அற்புதமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடத்துல நம்ம என்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்து நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய பூமை வந்து ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே போல எந்தெந்த இடங்கள்ல வந்து கவனமாக இருந்து ஒவ்வொரு நாளும் எப்படி வந்து வெற்றிக்கான திருநாளாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதை இந்த பதிவில் வந்து காணவிருக்கிறோம். கும்பராசி கும்ப லக்ன பெண்களுக்கான பலன்களை காணவிருக்கிறோம். ரொம்ப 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 அவங்களுடைய நிலைமையை வந்து சொல்ல முடியாது. ஏழரை சனியில் ஜென்ம சனியை கடந்து வந்த என் சகோதரிகளுக்கு, வெற்றிகரமாக கடந்து வந்த என் சகோதரிகளுக்கெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லலாம். அதில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்துக்கு இன்னும் டபுள் ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லலாம். நிறைய இன்னல்கள், கஷ்டங்கள், உணர்வுபூர்வமான இந்த சதயம் கொட்டிடும். அப்படியே நல்ல ஆத்மா நிறைய கொட்டிடும். கொட்டிட்டு அதுலேருந்து வந்து நிறைய பிரச்சனைகளை இவங்க நம்பினவங்களாம் இவங்களை முதுகுகளை குத்துனாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா. ரிலேஷன்ஷிப் சார்ந்து, இல்லை ஒரு நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை நம்பியவங்களாக இருக்கட்டும், ஆணோ பெண்ணோ இவங்களை நிறைய பேர் வந்து காயப்படுத்தியிருப்பாங்க. தொழில் விஷயத்துலையும் சரி, தொழிலே இல்லாமல் கஷ்டப்பட்டவர்கள். ஏன்னா விருச்சிகம் இதற்கு பத்தாவரம் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தொழிலை கண்டவர்கள். ஒரு கடன் சார்ந்த பிரச்சனை, உறவுகளில் குழந்தையே கூட பேசுதுமா நடுத்தர வயது பெண்மணிகளுக்கு. என் கணவரே என்னை புரிஞ்சிக்கல, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரு, ஏதோ நான் வாழ்ந்துட்டேன், பெண் இல்லாமல் வெளில போக முடியாது இல்லையா, பெண்களுக்கு பாடையிலையும் பழுது அப்படின்ற ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க. பெண்கள்னால் வெளியே போக முடியாது, நம்ம நல்லா தனியமையில் இருந்தால் ஒரு பாதுகாப்புக்காக அந்த குடும்பன்ற வெளியில் இருக்கமா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. நிறைய பணம் சார்ந்த கடனில் மாட்டிட்டோம், வீட்டில் கணவருக்கும் தெரியாமல் நான் வாங்கிட்டேன், சொல்லவும் முடியல, எங்கேயாவது போயிடலாமா வீட்டை விட்டு நிறையா நினச்சிருக்கேன், இல்லை என்னைக்கே வந்து நான் நானே இருக்கக்கூடாதுன்னெலாம் நினச்சிருக்கேன் அப்படின்லாம் சொன்ன சகோதரிகள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய வகையில், அது பொருளாதார வகையாக இருக்கட்டும், உறவு வகையாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கிய குறைபாடாக இருக்கட்டும், நிறைய கஷ்டங்களை சந்தித்தவர்களுக்கு ஒன்று மட்டும் நம்புங்க, நான் சொல்கிறேன், இந்த வருடம் உங்களுக்கான வருடம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்களோ அவ்வளவும் உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய செயல்பாடும் உங்களுடைய வாழ்க்கையும் அதை மட்டுமே கடிவாள கடி குதிரைக்கு கடிவாளம் கட்டினா மாதிரி உங்கள் தொழிலையும் உங்கள் நீங்கள் முன்னேற்றத்தை மட்டும் வச்சுட்டா போதும், உங்கள் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். மிகப்பெரிய பூம் உங்களுக்காக காத்திருக்கு சொல்லலாம். பிள்ளைங்களை பற்றி நினைக்கிறேன், புருஷனை பற்றி நினைக்கிறேன், அண்ணன் தம்பிகளை பற்றி நினைக்கிறேன், அந்த தாட்டை விட்டுருங்க. உங்களை நீங்கள் செம்மைப்படுத்திக்கணும். இப்போல்லாம் பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு முதல் புருஷனே வந்து வேலை தான் முதல் கணவர். அந்த தான் உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டையும் கொடுத்துரும். மற்றவங்கள வந்து நீங்கள் பார்த்துக்கிற மாதிரிங்க, உங்களை சுற்றி பத்து பேர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சதயத்துக்கு இருக்கிற வலிமை மிகப்பெரிய வலிமை. ஆனால் வந்து மிகப்பெரிய மாயைக்குள்ளே போய் மாட்டிடும். அதனுடைய அந்த சக்தியை, இந்த பிரபஞ்சத்தினுடைய யூனிவர்ஸுடைய ஆற்றல் அதை சுற்றி இருக்கும். அது ராகுடி நட்சத்திரன்றோம், அதை பாசிட்டிவாக ஏற்படுத்திக்கோங்க. நம்பாதவங்களை நம்பி அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்கன்னு நம்பி அந்த இடத்துல போய் உட்காந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து வீணடித்து கொள்றதெல்லாம் இந்த காலகட்டம் விட்டுருங்க. என்றைக்கு நினச்சிக்கோங்க, யாரும் நம்மளை காப்பாற்ற போகிறதில்ல. அதே போல் அடுத்தவங்க அதை சொல்லிட்டாங்க இதை சொல்லிட்டாங்கன்னு மூளையில் முடங்கி உட்கார்ந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது. துர்காதேவிக்கு பேரே ஏன் வந்தது துர்கை அம்மன்னா, அவள் துர்கா மாசுன்ற அரக்கனை வென்றவள். ஒரு அரக்கன் தவம் பண்ணுறான், காளியை வந்து அம்பாலை அழிக்கிறதுக்கு காளியை நினைத்து தவம் பண்ணுறான். காளி வந்து நிற்கிறா. அவன் சொல்கிறான் காளியை கிட்ட, நான் வந்து அம்பாலை அழிக்கணும், எனக்கு நீ சொல்லு, அம்பாலை சக்தியை அழிக்கவே முடியாது, இல்லை நீ மாயம் உபாயம் சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் கையை வெட்டுறான், காலை வெட்டுறான். பக்தனாச்சே அவன் இந்த மாதிரி பண்ணுறானே, அவனுக்கு உபாயம் சொல்லி அவன்ட்டு என்ன பண்ணுறா காளி, அவளை வந்து நீ பேசு, அவளை தரக்குறைவாக பேசிட்டேன்னா அவளை வந்து வென்றுடலாம் நீ அப்படின்னு வரான். எதில் காளி வந்துட்டா. இவன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறான். அப்படியே வந்து அவ்வளோ விஸ்வரூபம் எடுத்தவ சின்னவளாக ஆயிடுறான். போகிற நேரத்துக்கு ஈசன் வந்து துர்கா சக்தின்னு கூப்பிடுறாரு. சக்தி பார் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னோடனே ஒரு நிமிஷம் அப்படியே உயிர் தெள்ளுறா அம்பா. எழுந்து துவம்சம் பண்ணிடுறா துர்கா மாசுரை. அதனால தான் அவள் துர்கை, அதனால தான் வெற்றிக்கென பிறந்தவள் துர்கை. ஆனால் இந்த காலகட்டம் நம்ம எங்கே வந்து லாக் ஆகிடுவோம், நம்மளை பற்றி யாருன்னா அவதூறாக சொன்னால், நம்மளை பற்றி தப்பாக பேசினா, ஏன்னா நல்லா பெண்கள் வந்து வருவாங்க, நீங்கள் பாருங்கள், நல்லா லைம் லைட்டில் வருவாங்க.
சாதிச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு எதனா ஒரு அஃபர்னு ஒருத்தர் வந்து மாட்டுவாங்க. அதில் போய் முடங்கி அந்த இடத்துல லாக் ஆகிடும். அங்கே வந்து நம்ம மாட்டிடுவோம். அதுக்கப்புறம் வந்தால் வேற ஒருத்தவங்க வந்து நாலு பேர் வந்து இவங்க இப்படிலாம் போகிறாங்களே, இவங்க எப்படி முன்னுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு தேவையில்லாத பேச்சுக்கள் வரும். அந்த இடத்துல நம்மளை சொல்லணும்னா நம்ம அந்த சொல்லு, ஆண்கள் சொல்கிற சொல்லு, அது வீட்லேயே கூட நடக்கும். இந்த ஏழரை சனியில் கணவரே கூட நம்மளை பேசலாம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே பேசலாம், நம்மளுடைய மாமியார் வீட்டு சைடும் பேசலாம். ஏன்னா ரெண்டில் வந்து சனி உட்காந்தாச்சு, நம்மளுக்கு தேவை அது நேரம் எட்டை பார்க்கும். எட்டு வலி, வேதனை, அசிங்க, அவமானம் இதெல்லாம் கிடக்கும். ஒருத்தர் முன்னேறுறாங்கன்னா நிறைய தடைகள் வரும். ஏன்னா சூழல் அப்படி ஏற்படுத்துமா. சனி என்ன பண்ணுவாராம், ஒன்று நீ ஆசைப்படுறியா, அதை அடையிறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கெட்சு வச்சிருவார். அதெல்லாம் அதை தாண்டி நம்ம அதை அடைஞ்சோன்னா இதை நீ தக்க வச்சுக்கிறதுக்கு நீ நிறைய போராடு. நான் பத்து பதினொன்றுக்குரியவரே சனி தான். அதனால நிறைய தடை. சனி ஒரு பாவத்தை டேக் எடுக்கிறாரு, ரெண்டாம் இடத்தை டேக் எடுத்திருக்காரு. அப்போ நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை வரும். குடும்ப உறுப்பினர்களே நம்மளை படாத பாடுபடுத்துவாங்க. இதெல்லாம் கடந்து வரணும். இப்போ ஒரு ரெட் அலர்ட்னு ஒரு பீரியட் இருக்குது. ஏழாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் செவ்வாய் தொடர்பு கொண்டுறோம். ஏழாம் இடத்துல இருக்கும்போது கேதுவோட, எட்டாம் இடத்துல இருக்கும்போது சனியுடைய நேரடி பார்வையில் வந்துடும். அப்போ எதிர்பார்ப்பிடம் பணம் குடுக்கல் வாங்கல, பேச்சுவார்த்தையில், கமிட்மெண்ட்ஸில், கணவர் வீட்டாடு வீட்டாரோடு, கணவனுடைய சொந்த பந்தங்களோடு நம்ம கமிட்மெண்ட்ஸில், கம்மி கணவனுடைய உடல் ஆரோக்கியத்தில், நம்ம உடல் ஆரோக்கியத்தில், வெளியிடங்களை நம்ம பயணிக்கிறது, எல்லா விஷயங்களிலும் ரெட் அலர்ட்டு எப்போத்துலேருந்து நம்மளுக்கு ஜூன் ஆறுலேருந்து செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். குழந்தைகளாக இருக்கிறாங்க, ஒரு நாலு எட்டு பன்னெண்டாம் இடம் தசாபுத்திலாம் நடக்குது. செவ்வாய் புதன் சுக்கிரன் இந்த தசாபுத்திலாம் நடக்குது. சந்திரன் புதன் தசாபுத்தி நடக்குது. இன்னும் கூட வேற ராசி லக்னமாக இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்கள். வெளியிடங்களில் கேஜெட்ஸை யூஸ் பண்ணுறதுல, ஷேர் பண்ணுற விஷயங்கள்ல அலாட்டு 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 கும்பத்துக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. அதற்கப்புறம் உங்களுக்கு வந்து குரு அருமையாக ஐந்து என்ற இடத்திற்கு வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது பதினொன்று ராசியை பார்க்குறாரு. அதனால் என்னதான் பிரச்சனை வந்தாலும் எழுந்து வந்து திருப்பி உட்காந்துருவீங்க. ராகு நிறைய குழப்பம் செய்ய முடியாத ஒரு புகை மூட்டமாக போட்டாலும் அதுலேருந்து வெளியே வந்து கிளியராக அதை புகை மூட்டத்தையே கிளியர் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும் அந்த குருவுடைய ஒன்பதாம் பார்வை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்பது என்ற பார்வையை பார்க்கும். நீங்கள் போடக்கூடிய முயற்சிகளுக்கு சப்போர்ட் வந்து கிடைச்சு கொண்டே இருக்கும். ஐயோ நான் எதிர்பார்த்தனே, இவங்க எனக்கு உதவி பண்ண மாட்டாங்களான்னு அப்படின்னு நீங்கள் கேட்ட உதவிலாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை கொண்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர பாருங்க. உங்களை வந்து நீங்கள் நிலைநிறுத்திக்கோங்க. ஏழரை சனியில் நிலைநிறுத்தி கொண்டீங்கன்னா லைஃப் லாங் வந்து நீங்கள் போயிடலாம். இந்த காலகட்டம் கும்பத்தில் இருக்க பெண்களுக்கு ஐயோ எனக்குன்னு ஒரு தொழில் அமைஞ்சிராதா, எனக்குன்னு ஒரு நிரந்தர வருவாய் அமைஞ்சிராதா, யாரையும் எதிர்பார்க்காம நான் சுயமாக களமிறங்கணுமே அப்படின்னு ஆதகத்தோடு காத்து கொண்டிருக்கும் என்னுடைய சகோதரிகளுக்கு இது ஆப்டான தருணம். களம் இறங்குங்கள், சாதனை செய்யுங்கள், சிங்க பெண்களாக உலா வருங்கள். இந்த காலகட்டம் நீங்க இறைவனை வந்து துணைக்கு வைத்து கொண்டு நீங்கள் செயல்படும் பொழுது மிக சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். சென்னையில் இருக்கிறீங்கன்னா பாடியில் இருக்கக்கூடிய திருவலிதாயம், அந்த குருவுடைய கோயில், அந்த கோயிலுக்கு போவதும், நீங்கள் இல்லை நேரம் கிடைக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபட்டு கொண்ட கடலை பிரசாதம் செய்து தான் கொடுக்கணும். குழந்தைகளுக்கு கொடுக்கணும். குருநாளே குழந்தைகள் தான். இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் உதவி பண்ணும்பொழுது நோட் புக்கு பென்சில்லாம் வாங்கி தரும் பொழுது பதினோரு வயதுக்கு உட்பட்ட ஆண் பெண் குழந்தைகள் யாருக்கு வேணாலும் உதவி செய்யும் பொழுது சித்தருடைய ஜீவசமாதி வைத்து வழிபடும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் ஃபேஸ் பண்ண முடியல, குழப்பமாக இருக்குது, எதனால் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு ரொம்ப இக்கட்டான சூழலில் இருக்கிறீங்களா, இது எனக்கு இந்த சதயத்துக்கு வரும், மற்ற நட்சத்திரங்களுக்கும் வரும், இந்த சதயத்துக்கு வரும். அவங்கெல்லாம் வந்து சித்தருடைய ஜீவசமாதியில் வந்து பௌர்ணமியில் போய் அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் மெடிடேஷன் பண்ணிங்கன்னா அதற்கான தீர்வு உங்களுக்கு கிடைச்சிடும். இதெல்லாம் பின்பற்றி அனைத்து வகையிலும் வெற்றி வாய்ப்பை பெற்று சீரும் சீரும் சிறப்புமாக நீங்கள் உலா வரக்கூடிய காலம் கும்பத்திற்கு. கும்பராசி லக்னக்கார பெண்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி உங்களுக்கே. உங்கள் தசாபுதிக்கு ஏற்ற மாதிரி இந்த கிரகங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் கொடுக்க போகுதா, இல்லை பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை தான் நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்ளணும். அதற்கு கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் பெண்களுக்கு ஒரு ரெட் அலர்ட் நேரம் கொடுத்துருக்கேன். செப்டம்பர் பதிமூணு வரை ரொம்ப கவனம். அதே போல் நல்ல ஒரு லைம் லைட்லாம் ஒரு சிலருக்கு அக்டோபர் டு நவம்பர்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இதை சிறப்பாக பயன்படுத்தி கொள்வதற்கு அமிர்த நேரத்தை தவற விட்டுடாதீங்க. அமிர்த நேரம் வந்து ராகு காலத்தில் வரக்கூடிய இருபத்தி நாலாவது நிமிடம். ஒவ்வொரு பதிவிலும் சொல்லியிருக்கிறேன். பெண்கள் இதை குறிப்பாக கடைபிடிக்கணும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய நாலு டு நாலரை, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பதினொன்றரை டு பன்னெண்டு மௌனமாக இருந்து துர்கையை குங்கும அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது ஆலயங்களுக்கு சென்றீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை உதிரியாக வாங்கி ஒரு மஞ்சள் பாக்கெட்டு ஒரு குங்குமம் பாக்கெட்டோடு கொடுக்கும் பொழுது நிறைய தான தர்மம் பண்ணும்பொழுது மிகப்பெரிய பூம் உங்கள் வாழ்க்கையில் காத்திருக்குது. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.